வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 9ஆம் வகுப்பில் இருக்கிற சிந்துவெளி நாகரிகம் அப்படின்ற தலைப்பில் இருக்கிற பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம 6வது வகுப்பு பார்த்துருக்கோம் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கடைசியாக உங்களுடைய கமெண்டில் குறிப்பிடுங்கள். அப்போ தான் நாங்கள் எங்களுடைய வீடியோ பற்றி நாங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே செல்லலாம். ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படும் சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகத்தை ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவிலும் பாகிஸ்தானும் சுமார் 1.3 மில்லியன், எத்தனை மில்லியன்? 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரவி இருக்குது அப்படின்றாங்க. என்னுடைய எல்லைகள் என்னென்ன பாருங்கள். மேற்கே பாகிஸ்தான், ஈரான். சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய மேற்கே பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் உள்ள சுட்காஜன் டோர். அப்புறமா வடக்கு வரும். வாங்க, வடக்கு என்ன இருக்குன்னா ஷர்டுகை. ஷர்டுகை எங்கே இருக்குது? ஆப்கானிஸ்தானில் இருக்குது. கிழக்க வாங்க, கிழக்கு என்ன இருக்குன்னா ஆலம்கீர்பூர். ஆலம்கீர்பூர் எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேசம் இந்தியாவில் இருக்குது. தெற்க வந்தால் டைமாபாத் மகாராஷ்டிரா. தெற்க டைமாபாத் மகாராஷ்டிரா இந்தியா. இதுதான் என்னுடைய எல்லைகள். அப்போ இது 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டரில் இருக்குது. என்னுடைய எல்லைகள்னு பார்த்தா பாகிஸ்தானில் ஈரான் எல்லையில் உள்ள சுட்காஜன் டோர், வடக்கே ஷெர்டுகை ஆப்கானிஸ்தானுக்கு, கிழக்கே ஆலம்கீர்பூர் உத்தரப்பிரதேசம் இந்தியாவில் இருக்குது, தெற்கே டைமாபாத் மகாராஷ்டிரா இந்தியாவில் இருக்குது. இதுதான் இதனுடைய எல்லைகள். இப்பரப்பின் ஹரப்பா நகரத்துக்கான பல சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நகரம் எங்கெங்கெல்லாம் பரவி இருக்குன்னா குஜராத், பாகிஸ்தான், ராஜஸ்தான் மற்றும் ஹரியானா. அப்போல்லாம் இது இந்தியாவை ஒரே எல்லையிலேருந்து அதுக்கப்புறம் பிரிஞ்சு போயிருக்கு ஒவ்வொரு காலத்தில். இப்போ பாருங்கள் திட்டமிட்ட நகரங்கள். முதல்ல என்ன இருக்குன்னா பெருங்குளம். இதுதான் பெருங்குளம், சிந்து சமவெளியிலுக்கு பெருங்குளம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா ஹரப்பா. இந்த நகரங்களில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். வாங்க, இதை நீங்கள் எழுதும்போது ஒரு நோட்டில் அழகாக ஒன்று கீழே ஒன்று எழுதுங்க, 1 by 1 எழுதுங்க, உங்களுக்கு கொஞ்சம் புரியும். ஹரப்பா பஞ்சாப் பாகிஸ்தானில் இருக்குது. மொகஞ்சதாரா சிந்து பாகிஸ்தான். அப்போ ஹரப்பாவும் மொகஞ்சதாராவும் எங்கே இருக்குன்னா பாகிஸ்தான் தான் இருக்குது. ஹரப்பா பஞ்சாபில் இருக்குது, மொகஞ்சதாரா சிந்து பகுதியில் இருக்குது. அடுத்தது வாங்க தோலவிரா எங்கே இருக்குன்னா குஜராத் இந்தியாவில் இருக்குது. தோலவிரா குஜராத் இந்தியாவில் இருக்குது. கலிபங்கன் ராஜஸ்தான் இந்தியாவில் இருக்குது. கலிபங்கன் எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் இந்தியாவில் இருக்குது. அடுத்தது லோத்தல். லோத்தல் எங்கே இருக்குது? குஜராத் இந்தியாவில் இருக்குது. பனவாலி. பனவாலி எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான் இந்தியாவில் இருக்குது. பனவாலி எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான் இந்தியாவில் இருக்குது. அடுத்து லோத்தல் குஜராத்தில் இருக்குது. கலிபங்கன் ராஜஸ்தான். அப்போ கலிபங்கனும் பனவாலி ராஜஸ்தானில் இருக்குது. அப்புறமா வாங்க அடுத்தது ராகிக்கரி. ராகிக்கரி எங்கே இருக்குது? ஹரியானா, இந்தியா. அடுத்தது சுர்கொடாட்டா எங்கே இருக்குன்னா குஜராத், இந்தியா. அப்போ சுர்கொடாட்டா எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. லோத்தால் எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. அதெல்லாம் என்னது? இந்தியாவுடைய முக்கிய நகரங்கள். வாங்க அடுத்து ஹரப்பா நகரங்களின் கோட்டை சுவர்கள், நன்கு திட்டமிடப்பட்ட தெருக்கள், சந்துகள், கழிவுநீர் கால்வாய்கள் ஆகியவை காணப்படுகின்றன. ஹரப்பா மக்கள் சுட்ட சுடாத செங்கற்களையும் கற்களையும் கட்டுமானங்களுக்கு பயன்படுத்தினார்கள். உள்ளாட்சி அமைப்பு ஒன்று நகரத்தின் திட்டமிடலை கட்டுப்படுத்தியிருக்கக்கூடும். சில வீடுகளின் மாடிகள் இருந்தன. சில வீட்டில் என்னது மாடி கட்டியிருக்காங்கன்றாங்க. மொகஞ்சதாரோவில் உள்ள மாபெரும் குளியல் குளம் ஒரு முக்கியமான கட்டுமானமாகும். இக்குளத்தின் அருகே நன்கு தளமிடப்பட்ட பல அறைகள் உள்ளன. தோண்டி எடுக்கப்பட்ட சில கட்டுமானங்கள் களஞ்சியங்கள் போல் காணப்படுகின்றன. ஹரப்பாவின் அரசு அமைப்பு பற்றி நமக்கு விவரங்கள் தெரியவில்லை. ஆனால் பண்டைய அரசு போன்ற ஒரு அரசியலமைப்பு ஒன்று இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொகஞ்சதாரோவிலிருந்து கிடைத்துள்ள ஒரு சிலை பூசாரி அரசன் என்று அடையாளம் காட்டப்படுகிறது. ஆனால் அது சரியானது என்று உறுதிப்படுத்த முடியவில்லை அப்படின்றாங்க. அடுத்தது ஹரப்பா தான் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் என்பதால் சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. ஹரப்பா தான் முதன் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அதனால தான் சிந்துவெளி நாகரிகத்தை ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாகரிகம் சிந்து நதிக்கு அப்பாலும் பரவியுள்ளதால் சிந்து சமவெளி நாகரிகம் என்று முன்னர் அழைக்கப்பட்டது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இது ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்றாங்க. இங்கே வேளாண்மை கால்நடை வளர்ப்பு. வேளாண்மை கால்நடை வளர்ப்பு எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. ஹரப்பா மக்கள் வேளாண்மையில் ஈடுபட்டனர். அவர்கள் கோதுமை, பார்லி மற்றும் பலவிதமான திணை வகைகளை பயிரிட்டார்கள். கோதுமை, பார்லி, திணை வகைகளை பயிரிட்டிருக்காங்க. இரட்டை சாகுபடி முறை அவர்கள் கடைபிடித்தார்கள். ஆடு மாடு வளர்த்தலும் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. மாடுகள், செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகளையும் அவர்கள் வளர்த்தார்கள். யானை உள்ளிட்ட பல விலங்குகள் பற்றி அறிந்திருந்தார்கள். ஆனால் குதிரையை பயன்படுத்தவில்லை. ஹரப்பாவில் மாடுகள் ஜெபு என்று அழைக்கப்படும். ஹரப்பாவினுடைய மாடுகள் எப்படி சொல்கிறாங்க? ஜெபு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய வகை மாட்டின் இனம். சிந்துவெளி முத்திரைகளில் இவ்வகையான பெரிய காளை உருவம் பரவலாக காணப்படுகிறது. அடுத்தது மட்பாண்டக்கலை. ஹரப்பா மக்கள் ஓவியங்கள் தீட்டப்பட்ட மட்பாண்டங்கள் பயன்படுத்தினார்கள். மட்பாண்டங்கள் ஆழமான சிவப்பு வண்ணம் பூசப்பட்ட கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டவை. இங்கே பாருங்கள், சிவப்பு வண்ணம் பூசி அது மேலே கருப்பு நிறத்தில் ஓவியங்கள் தீட்டியிருக்காங்க.
அப்புறமா இது எப்படி இருக்குன்னா, பீடம் வைத்த தட்டு, தானியம் போன்றவற்றை சேமித்து வைப்பதற்கான ஜாடிகள், துளையிடப்பட்ட ஜாடிகள், கோப்பைகள், எஸ் வடிவ தட்டுகள், ஜாடிகள், தட்டுகள், சிறு தட்டுகள், கிண்ணங்கள், பானைகள், வீட்டில் இருக்க என்னென்ன தேவையோ எல்லா மட்பாண்டங்களும் செஞ்சுருக்காங்க. அவர்கள் மட்பாண்டங்களின் சித்திரங்களை தீட்டினார்கள். மட்பாண்டங்கள் மேலே படம் வரைஞ்சிருக்காங்க சித்திரத்தை. எப்படின்னா, அரசமர இலை, மீன் செதில், ஒன்றையொன்று வெட்டும் வட்டங்கள், குறுக்கும் நெடுக்குமான கோடுகள், கிடைக்கோட்டு பட்டைகள், கணித வடிவியல், ஜியோமதி வடிவங்கள், அதான் முக்கோணம், வட்டம், சதுரம், செவ்வகம் இருக்கு இல்லைங்களா, அதுதான். செடி கொடிகள் என பல்வேறு ஓவியங்கள் கருப்பு நிறத்தில் தீட்டினார்கள். சிவப்பு வண்ணமிட்டு கருப்பு நிறத்தில் படம் வரைஞ்சிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இதுதான் என்னுடைய map. Afghanistan, Pakistan, Mohenjodaro, Iran, Iraq, India இதெல்லாம் இருக்குது. இதுதான் என்னுடைய வரைபடம். இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க, எது எது எங்கெங்கே இருக்குன்னு. அடுத்தது உலோக கருவிகளும் ஆயுதங்களும். ரோகிரி செட் பிளேடுகள் ஷிகர்பூர் குஜராத்தில் கிடைச்சிருக்குது. பாருங்கள், இதை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். ஹரப்பா பண்பாட்டு மக்கள் சரட் என்ற சிலிக்கா கல் வகையை செய்த பிளேடுகள், கத்திகள், செம்பு பொருட்கள், எலும்பாலும் தந்தத்தாலும் செய்யப்பட்ட கருவிகள் ஆகியவற்றை பயன்படுத்தியிருக்காங்க. இரும்பின் பயனை அவர்கள் அறியவில்லை. கூர்மையான கருவிகள், உளிகள், ஊசிகள், மீன் தூண்டில் முட்கள், கத்திகள், நிறுவை தட்டுகள், முகம் பார்க்கும் கண்ணாடி, அஞ்சனம் தீட்டும் குச்சி ஆகியவை செம்பால் செய்யப்பட்டன. எல்லாம் எப்படி செஞ்சுருக்காங்க? செம்பால் தான் செஞ்சுருக்காங்க. செம்பில் செய்த அம்புகள், ஈட்டிகள், உளி, கோடாரி ஆகிய கருவிகள் பயன்படுத்தினாங்க. மொகஞ்சதாரோவில் கிடைத்துள்ள நடனமாடும் பெண்ணின் சிலை அவர்களுக்கு மெழுகாற்றில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கும் லாஸ்ட் வேக்ஸ் என்ற தொழில்நுட்பம். என்ன தொழில்நுட்பம்னு கேட்டாங்கன்னா லாஸ்ட் வேக்ஸ் அப்படின்றது சொல்கிறாங்க. இது ஒரு மெழுகு செயல்முறை அப்படின்றாங்க. ரோகிரி செட் என்பவை பாகிஸ்தான் உள்ள ரோகிரி என்ற பகுதியிலிருந்து பெறப்பட்ட சரட்டு மூலப்பொருட்களை குறிக்கிறது. ரோகிரி செட் அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்க ரோகிரி என்ற பகுதியில் அந்த இடத்துல சரட் என்ற மூலப்பொருள் கிடைச்சிது அப்படின்றாங்க. ஹரப்பா மக்கள் கூர் ஆயுதங்களை உருவாக்க பயன்படுத்தப்பட்டன. ஹரப்பா மக்கள் கல் மற்றும் வெண்கலத்தாலான ஆயுதங்களை பயன்படுத்தினர். அப்புறமா ஆடை அணிகலன்கள், இது முக்கியமானது இல்லைங்களா? ஹரப்பா பண்பாட்டு மக்கள் பருத்தி மற்றும் பட்டு பற்றி அறிந்திருந்தார்கள். பருத்தி, பட்டு எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அடுத்தது உலோகத்தாலும் கல்லாலுமான அணிகலன்களை பயன்படுத்தினாங்க. அவர்கள் செம்மணிக்கல், கார்னிலியன், செம்பு மற்றும் தந்தத்தாலான அணிகலன்கள் செய்தார்கள். கல் அணிகலன்களையும் சங்கு வளையல்களையும் செய்தார்கள். சிலவற்றில் அணி வேலைப்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. இவற்றை அவர்கள் மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி செய்தார்கள். எங்கே? ஹரப்பா மக்கள் வந்து மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. இதுதான் சிந்து நாகரிக அணிகலன்கள் இதான் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வணிகமும் பரிமாற்றமும். ஹரப்பா மக்களுக்கும் மெசபடோமியர்களுடன் நெருங்கிய வணிக தொடர்பு இருந்தது. மேற்காசிய பகுதியான ஓமன், பஹ்ரைன், ஈரான், ஈராக் போன்ற பகுதியில் ஹரப்பா முத்திரைகள் கிடைத்திருக்கு. கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்துகின்றன. கியூனிஃபார்ம் ஆவணங்கள்னா என்னென்னா, கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெழுகா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிக்குது அப்படின்றாங்க. அடுத்தது எடைகளும் அளவுகளும். இதுதான் ஹரப்பா நாகரிக எடைக்கற்கள். இது தராசு, செம்பு தராசுன்றாங்க, மொகஞ்சதாரோவில் கிடைச்சிது. ஹரப்பா மக்கள் முறையான எடைகளையும் அளவுகளையும் பயன்படுத்தினார்கள். வணிக பரிமாற்றங்களில் ஈடுபட்ட காரணத்தால் அவர்கள் முறைப்படுத்தப்பட்ட அளவுகள் தேவையாக இருந்தது. ஹரப்பா நாகரிக பகுதியிலே கனச்சதுரமான சரட்டு எடைகள் கிடைத்துள்ளன. கனச்சதுரமானது அதனுடைய எடைகள். தராசு தட்டுகள், செம்பு தட்டுகள் கிடைத்துள்ளன. எடைகள் அவர்களுக்கு ஈரடிமான எண்முறை. ஈரடிமான எண்முறை அப்படின்னா இங்கே பாருங்கள், எடைகளின் விகிதம் 1 2 4 8 16 32 அப்படி அதனுடைய மடங்குல போகும். 1 1 2 2 2 4 4 4 8 8 8 16 16 16 32 அப்படின்னு மடங்குகள் இரண்டு இரண்டு மடங்குகளாக அதிகரித்தன அப்படின்றாங்க. அடுத்தது முத்திரைகள், எழுத்துருக்கள். ஹரப்பா பண்பாட்டு பகுதிகளில் நுரைக்கல், செம்பு, சுடுமண் தந்தம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட முத்திரைகள் கிடைத்துள்ளன. இங்கே என்ன கிடைச்சிருக்குன்னா, ஹரப்பா பண்பாட்டு பகுதிகளில் நுரைக்கல், செம்பு, சுடுமண் தந்தம் இதெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்றாங்க. அப்புறமா ஹரப்பா எழுத்துக்கள் இதுவரை வாசிக்கப்படவில்லைன்னு சொல்கிறாங்க. ஏன் வாசிக்கப்படவில்லைன்னா தெரியல, அதனால் வாசிக்கலை. ஹரப்பா பகுதியிலிருந்து சுமார் 5000 சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஹரப்பா பகுதியில் எத்தனை எழுத்து தொகுதி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா 5000. சில அறிஞர்கள் இவை திராவிட மொழியின என்று உறுதியாக கருதுகிறார்கள். சிந்துவெளி நாகரிகமே இந்திய பண்பாட்டு உருவாக்கத்திற்கான அடித்தளம் அப்படின்றாங்க. இதுதான் சுடுமண் பொம்மைகள். அவங்க செய்த சுடுமண் பொம்மைகள் நமக்கு தெரியும். இதுதான் மதகுரு அரசன் மொகஞ்சதாரா அங்கே கிடைச்சது. ஹரப்பா பகுதிகளில் கிடைத்துள்ள சுடுமண்ணாலான சிறு சிலைகள், மட்பாண்டங்களில் உள்ள ஓவியங்கள், வெண்கலச் சிலைகள் ஆகியவை ஹரப்பா மக்களின் கலைத்திறமையை காட்டுகின்றன. மாக்கல்லில் செய்யப்பட்ட மதகுரு அல்லது அரசன், இவர் எப்படி செஞ்சுருக்காங்க? மாக்கல்லில் செஞ்சுருக்காங்களாம். அப்புறம் செம்பில் வார்க்கப்பட்ட நடனமாடும் பெண் சிலை இரண்டும் மொகஞ்சதாரோவில் கிடைத்தவை. ஹரப்பா மொகஞ்சதாரா தொலைவிலாவில் கிடைத்துள்ள கற்சிலைகள் ஆகியவை இப்பகுதியில் முக்கியமான கலைப்படைப்புகள். பொம்மை வண்டிகள், கிளுகிளுப்புகள், பம்பரங்கள், கோழிகுண்டுகள், பல்வேறு விளையாட்டிற்கான சுடுமண் சிலைகள் ஆகியவை ஹரப்பா மக்களின் பொழுதுபோக்கு விளையாட்டுகளை காட்டுகின்றன. இங்கே பாருங்கள், மொகஞ்சதாரா நடன பெண் சிற்பம் இதுதான்.
எவ்வளோ அழகாக செய்திருக்காங்க பாருங்கள். அடுத்து வாங்க சமயம் பார்க்கலாம். சிந்துவெளி மக்கள் இயற்கையை வணங்கினார்கள். அரச மரத்தை வழிபட்டார்கள். சில சுட்ட களிமண் சிலைகள் பெண் தெய்வத்தை குறிப்பது போன்று உள்ளன. காளிபங்கனிலும் நெருப்பு குண்டலங்கள் அடையாளங்கள் காணப்படுகின்றன. இறந்தவர்களை புதைப்பது வழக்கத்தில் இருந்தது. இறந்தவர்களை எரிக்கும் வழக்கம் இருந்ததற்கான சான்றுகள் அரிதாகவே கிடைத்துள்ளன அப்படின்றாங்க. ஹரப்பா மக்களும் பண்பாடும். ஹரப்பா மக்கள் எழுத்துக்களுக்கான பொருள் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதால் ஹரப்பா நாகரிகம் பற்றி முழுமையாக அறிய முடியாமல் உள்ளது. அவர்கள் திராவிட மொழியை பேசினார்கள் என்று அறிஞர்கள் ஒரு சாரார் கூறுகிறார்கள். தொல்லியல் ஆய்வுகள் நாகரிகத்துக்கான வீழ்ச்சிக்கு பிறகு அவர்கள் கிழக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் இடம் பெயர்ந்ததை காட்டுகின்றன. ஹரப்பா மக்களின் சிலர் இந்தியாவின் பல்வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்ததற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்றாங்க. அவர்களது எழுத்துக்களும் பொருள் கண்டுபிடிக்கப்படாமல் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டால் அவருடைய எழுத்துக்களை நம்ம பொருள் கண்டுபிடிச்சோன்னா பல கேள்விகளுக்கு உறுதியான பதில் கிடைக்கும் அப்படின்றாங்க. அடுத்து பாருங்கள், சிந்துவெளி நாகரிகத்துக்கும் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன அப்படின்றாங்க. சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வழக்கத்தில் இருந்திருக்காங்க. அப்போ குழு என்னென்ன இருந்திருக்காங்கன்னா கால்நடை வளர்ப்போர்கள், வேட்டையாடுவோர்கள், உணவு சேகரிப்போர் அப்படின்னு பல குழுக்கள் இருந்திருக்கு அப்படின்றாங்க. சிந்துவெளி கீழ்கண்டவாறு பிரிக்கப்படுகிறது. சிந்துவெளியை பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னா மூணா. எப்படின்னா கிமு 3300லேருந்து கிபி 2600 வரையிலான காலகட்டம் தொடக்க ஹரப்பா என அழைக்கப்படுகிறது. புது ஆண்டுக்கு முன். இது கிபின்றது தப்பாக கொடுத்துருக்காங்க. கிமு 3300லேருந்து கிமு 2600 வரை காலகட்டம் தொடக்க ஹரப்பா என அழைக்கப்படுகிறது. அடுத்தது கிமு 2600லேருந்து 1900 வரையிலான காலகட்டம் முதிர்ந்த ஹரப்பா என அழைக்கப்படுகிறது. இப்போ 2600, அப்போ 3300லேருந்து 2600 வரைக்கும் ஒரு தொடக்க ஹரப்பா, 2600லேருந்து 1900 வரைக்கும் முதிர்ந்த ஹரப்பா. அடுத்தது பிந்தைய ஹரப்பா 1700 வரை நீடித்திருக்கலாம்ன்றாங்க. 1900லேருந்து 1700 வரைக்கும் அப்படின்றாங்க. அடுத்தது சிந்துவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சி. சுமார் கிமு புதாண்டுக்கு முன் 1900லேருந்து சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி பெற துவங்கியது. பருவநிலை மாற்றம், மெசபடோமியாவுடைய வணிகத்தின் வீழ்ச்சி, நதியின் வறட்சி அல்லது வெள்ளப்பெருக்கு, அந்நியர் படையெடுப்பு ஆகியவை இந்த நாகரிகத்தின் வீழ்ச்சி பருவம் மக்கள் தெற்கு மற்றும் கிழக்கு நோக்கி இடம்பெயரும் சில முக்கியமான காரணங்களாக அமைந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிடவில்லை, அது கிராம பண்பாடாக இந்தியாவில் தொடர்ந்தது அப்படின்றாங்க. அப்போ சிந்துவெளி எழுத்துக்களை பற்றி ஒரு ஆய்வு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹரப்பா மக்கள் எழுதும் கலையை அறிந்திருந்தனர். இந்த எழுத்துக்கள் லட்சணைகள், சுடுமண் முத்திரைகள், மட்பாண்டங்கள் ஆகியவற்றையும் காணப்படுகின்றன. பொறிப்புகள் மிகவும் குறுகியவை.
தொடர்கள் சராசரியாக 5க்கும் குறைவான குறியீடுகளை கொண்டுள்ளன. ரோசட்டா கல்லில் காணப்பட்டது போல மும்மொழிகள் பயன்படுத்தப்படவில்லை. எழுத்துக்கள் வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாக எழுதப்பட்டன. எழுத்துக்கள் எப்படி எழுதினாங்க? வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாக எழுதியிருக்காங்க. கணினி மூலம் பகுப்பாய்வு செய்த ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோ. யாருன்னா ரஷ்ய அறிஞர் யூரி நொரோசோவோ. சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தையை வரிசைப்பட்டுள்ளன அப்படின்றார். திராவிட மொழி குடும்பம் போல இருந்திருக்குன்னு சொல்கிறார் அவர். அடுத்தது சிந்துவெளி நாகரிகம் குறித்து விரிவான ஆய்வு செய்துள்ள அறிஞர் ஐராவதம் மகாதேவன். அடுத்தது ஒருத்தர் வராரு, ஐராவதம் மகாதேவன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஹரப்பா மொழிகளின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் அப்படின்றார். ஹரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் அப்படின்னு சொன்னது யார்? ஐராவதம் மகாதேவன். அடுத்தது மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள் சிந்துவெளியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள குறியீடுகளை ஒத்திருக்கின்றன அப்படின்னு சொன்னது யார்? அதுவும் ஐராவதம் மகாதேவன் தான் சொல்லியிருக்காரு. அடுத்தது ஐராவதம் மகாதேவன் சொல்லியிருக்காரு. மே 2007ஆம் ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பூம்புகாருக்கு அருகில் மேலே பெரும்பள்ளம், பூம்புகாருக்கு அருகில் மேலே பெரும்பள்ளம் என்னும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளில் உள்ள அம்பு போன்ற குறியீடுகள் மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட லட்சணங்களைப் போன்று உள்ளன அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அதனுடைய குறியீடு. இந்த குறியீட்டிலேருந்து கேள்வி கேட்க சான்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு ஃபஸ்ட்டில் ஒரு குறியீடு, அதனுடைய அடையாளம், அதனுடைய ஒலிப்பு முறை, அதனுடைய பொருள் கொடுத்துருக்காங்க. முதல் கட்டத்தில் என்ன இருக்குன்னா ஒரு மீன் வரைஞ்சிருக்காங்க. அது சரி பாதியாக பகுக்கப்படும் மீன். இந்த மீன் என்ன சொல்கிறாங்கன்னா மீன் விண் மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீன் விண் மீன். அடுத்தது ரெண்டாவது ஒரு அம்பு மீன் மேலே ஒரு குறி போட்டிருக்காங்க, மேற்கூரை ப்ளஸ் மீன். இதனால மும்மீன் சொல்கிறாங்க. 3 விண்மீன் மிருகசிருஷம். அடுத்த மீன் பாருங்கள், ஒரு மீன் போட்டு 2 கோடு வரைஞ்சிருக்காங்க. இடைப்பட்ட ப்ளஸ் பகுதி மீன் அப்படின்னா அருமீன், 6 விண்மீன் கார்த்திகை. அப்போ ஒரு கூரை போட்டிருந்தா மும்மீன், 3 விண்மீன், 2 கோடு போட்டால் 6 விண்மீன். இதே 2 கோடு எடுத்துட்டாங்க, நடுவில் கோடு எடுத்துட்டா புள்ளி துள்ளி மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 7 மீன், 7 விண்மீன்கள் அல்லது சப்தரிஷி மண்டலம் அப்படின்றாங்க. அடுத்தது பாருங்கள், இந்த சைடு இதனுடைய குறியீடு எதுவுமே இல்லை, மீன் உள்ள எதுவுமே போடாமல் வரைஞ்சிருக்காங்க. அப்படின்னா மீன், இது பசு மீன், பச்சை விண்மீன், புதன் கிரகம் குறிக்குது அப்படின்றாங்க. அடுத்தது 3 கோடு போட்டிருக்காங்க. மீன் அதே பாருங்கள், இந்த சைடு எல்லாமே மீன் உள்ள அம்பு குறி எதுவும் குறிக்கல. ஆனால் இந்த சைடில் மீன் நடுவில் கோடு போகுது, 4லேருந்து கோடு போகலை. மூணாவது ரெண்டாவது பாருங்கள், மீன் வரைஞ்சி ஒரு 3 கோடு போட்டு 3 ப்ளஸ் மீன் மெய்மை மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கருப்பு விண்மீன் சனி கிரகம் அப்படின்றாங்க. இந்த 3 கோட்டி நடுவில் ஒரு துண்டு துண்டாக கட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, 6 ப்ளஸ் மீன், 6 கோடு இருக்குது இல்லைங்களா, 6 ப்ளஸ் மீன், இது என்னது? வெள்ளி மீன், வெண்மை விண்மீன் வெள்ளி கிரகம் அப்படின்றாங்க. அடுத்தது 7 கோடு போட்டாங்கப்பா. மீன் பக்கத்தில் ஒரு 7 கோடு போட்டால் 7 ப்ளஸ் மீன் அப்படின்றாங்க. இது பொட்டு மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிகப்பு மீன் கண்டை, சிகப்பு விண்மீன் ரோகிணி அப்படின்றாங்க. இதெல்லாம் வரலாற்று அறிஞர் பார்ப்போலாவின் கருத்துப்படி சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன அப்படின்னு ஆச்சு. இப்போ பாடம் முடிய போகுது, நம்ம மீள் பார்வை பார்க்கலாம் வாங்க. புதிய கற்காலத்துக்கு பின் வெண்கல காலத்துக்கான நாகரிகங்கள் தோன்றின. அப்போ புதிய கற்காலத்துக்கு அப்புறம் என்னது, வெண்கல காலத்துக்கான நாகரிகங்கள் தோன்றின அப்படின்றாங்க. திட்டமிடப்பட்ட நகரங்களில் குடியேறிய மக்கள் வணிகம், பரிமாற்றம் ஆகியவற்றில் ஈடுபட தொடங்கினர். அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்தது. அடுத்தது நாகரிகம் என்பது ஒப்புநோக்கில் மேம்பட்ட சமூக அமைப்பு ஆகும். மேம்பட்ட சமூக அமைப்பு தான் நாகரிகம் அப்படின்றாங்க. எகிப்து நாகரிகம் கட்டடக்கலைக்கு புகழ்பெற்ற பிரமிடுகள் அல்லது முக்கிய பங்களிப்பு ஆகும். நாட்காட்டி உருவாக்கம், வானியல் அறிவியல் வளர்ச்சி ஆகிய துறைகளில் மெசபடோமிய நாகரிகம் பங்களிப்பு செய்துள்ளது. தத்துவம் கண்டுபிடிப்புகளில் சீன நாகரிகம் பங்காற்றியுள்ளது. சிந்துவெளி நாகரிகம் புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி பல வகையான நுகர் பாண்டங்களை தயாரித்தனர். அது மேற்காசியாவுடன் பண்பாட்டு தொடர்புகளை கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க இந்த பாடத்தை. என்னுடைய பயிற்சிகள் இருக்கு இல்லைங்களா, புக் பேக் கொஸ்டின், அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.